Hello viewers, Malli serial ப்ரோமோவை பற்றி பார்க்க போகிறோங்க. நம்ம ராஜேஸ்வரியை நம்ம மல்லி ரொம்பவே தரக்குறைவாக பேசினாங்க. ஏன்னா ராஜேஸ்வரி பேசின பேச்சு அப்படி. ஏன்னா நம்ம விஜயை பார்த்து என் காருக்கு பஞ்சர் போட்டு வர்றியா, உனக்கு டபுள் சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி முன்னாடியே வெண்பா முன்னாடியே பேசுறதுனால நம்ம மல்லியை ரொம்ப பேசிட்டாங்க ராஜேஸ்வரியை. அதனால் ராஜேஸ்வரி கோவம் அடைஞ்சு மல்லியை ஏதாச்சும் பண்ணும், துரத்தி துரத்தி அடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ நம்ம மல்லியை ஒரு ரூமில் பூட்டி வச்சுருக்காங்க. ஒரு செமையான பிளானை போட்டு நம்ம மல்லியை வசமாக சிக்க வச்சுருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம விஜய் இதுக்கப்புறம் மல்லியை எப்படி காப்பாற்ற போகிறாங்க, மல்லி என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா, அவள் தான் கோவிலுக்கே போலியே, எப்படி அவள் கோயிலில் இருப்பா அப்படின்ட்டு நம்ம விஜய் அன்னபூர்ணி அம்மா கிட்ட பேச உடனே மல்லி என்ன வேலை செய்கிறா ஏது வேலை செய்கிறான்னு சொல்லிட்டு அந்த கபோர்டை பார்க்கும்போது அந்த ஃபுட் கம்பெனி அப்படின்ற அந்த விசிட்டிங் கார்டை எடுத்துகிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே பணத்தை வாங்கின நம்ம ஃபுட் கம்பெனி ஓனரு திரு திருன்னு முழிக்கிறாருங்க. விஜய் இதில் டவுட் பட்டு எங்கடா என்னோட மல்லி அப்படின்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சி அடிக்கிறாங்க. அடிச்சடியில் உண்மையை சொல்லிடுவாரா அப்படின்னு தான் தெரியலைங்க. அப்படி சொல்லிட்டாருன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை மல்லியை உடனடியாக காப்பாற்றணும், மல்லி வந்து ஒரு பெரிய ஆபத்தில் இருக்காங்க அப்படின்னு விஜய் தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் வெளியே வந்த விஜயை நம்ம ராஜேஸ்வரி டீம் சும்மா விடுங்களா? அடி ஆட்களை வச்சு நம்ம விஜயை தடுக்கணும், மல்லியை ஒழிக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க இல்லையா? அங்கே ஒரு ஃபைட் சீன் வரப்போது கண்டிப்பாக நம்ம விஜய் அவங்களெல்லாம் ஃபைட் பண்ணிவிட்டு மல்லி இருக்கிற இடத்த சீக்கிரமாக சேர்ந்து மல்லியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்தி காப்பாற்ற போகிறது தாங்க இதுக்கப்புறம் வர எபிசோட்ஸாக இருக்க போதுங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.